வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் நாளை முதலமைச்சர் மு அவர்கள் சென்னையில் நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சியை தொடங்கி வைக்க உள்ளார் தமிழ்நாடு வாலிபால் சங்கம் சார்பில் முதலாவது தமிழ்நாடு வாலிபால் லீக் போட்டிகள் நாளை தொடங்குகிறது அரசு போக்குவரத்துக் கழக ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுங்கள் என்று சீமான் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தின் புதிய முனைத்தை திறந்து வைத்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஜயகாந்த் மறைவிற்கு அஞ்சலி செலுத்துவதாக கூறினார் நடப்பாண்டில் பனிரண்டு முதல் பதினான்கு வரையிலான ராக்கெட் ஏவுதல் திட்டங்களை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டுள்ளார் கேரள மாநிலம் திருச்சூரில் நாளை நடைபெறும் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது உயர்கல்வி பூங்காவாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திருச்சி பாரததாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பெருமிதமாக தெரிவித்துள்ளார் மெட்ரோவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் ஒன்பது கோடியே பதினோரு லட்சம் பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகளின் கட்டணத்தை தமிழக அரசு குறைத்துள்ளது திருச்சியில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் மேலும் இவ்விழாவில் முதலமைச்சர் மு க அவர்களும் கலந்து கொள்ள உள்ளார் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி கோவிலில் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் தமிழ்நாட்டின் துடிப்பு மிகுந்த தொழிற்சூழலை வெளிகாட்ட ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற உள்ளதாக முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சி வருகை தருவதை முன்னிட்டு திருச்சியில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு தயாராகும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமையும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் தொன்னூத்தி ஏழு புள்ளி முப்பத்தெட்டு சதவீதம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளன என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு தமிழகத்தில் இரண்டு கோடி குடும்பங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தென்காசி மாவட்டத்தில் இன்று நடைபெற இருந்த அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டு நாளை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது பழனி முருகன் சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி காலை பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் பாதுகாப்பிற்காக வாங்கப்பட்ட ஆறு புதிய கருப்பு நிற கார்கள் நேற்று முதல் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது இன்று திருச்சி வரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக பாஜக மாநில நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது நாட்டில் டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி வருவாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தெய்வத்திற்கு நெய் காணிக்கையை செலுத்திய பக்தர்களுக்கு இன்று முதல் தீபமை பிரசாதம் வழங்கப்பட உள்ளது கோயம்பேட்டிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்ட விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் ஏற்கனவே புக் செய்தவர்களின் கட்டண வித்தியாசத் தொகையை நடத்துனர் வழங்குவார் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று இருபத்திரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் முப்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவேறுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்